Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 28 அடிக்கு 34 அடி அளவில் நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK 2 bedroom kitchen hall இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதி இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து போர்ட்டிகோ கிடைக்கும். போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஹால் வந்துடும். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ஹாலாக கிடைக்கும். ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் வந்து போகிறப்ப நம்முடைய கிச்சன், டைனிங் அண்ட் பெட்ரூம் வரும். சைடில் போடுறப்ப செகண்டரி பெட்ரூம் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டைனிங் ஏரியா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூம் வந்துடும். அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்துடும். இங்கே வந்து நம்ம ஹால் இருந்து டைனிங்குள்ளே போயிட்டு கிச்சனுக்குள்ளே அண்ட் பெட்ரூம்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதுக்கான அட்டாச் டாய்லெட் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த மெயின் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து ரைட் சைடில் இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். இந்த பெட்ரூம்க்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்துடும். இங்கே வெளியில் நமக்கு வந்து நார்த் வெஸ்ட் கார்னர் வடமேற்கு மூலையில் வந்து ஒரு டாய்லெட் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ அதாவது ஸ்டேர் கேஸ் போட்டு அது கீழே வந்து நம்ம வந்து ஒரு டாய்லெட்டுக்கு வந்து காமன் டாய்லெட்டை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வடக்கு பகுதியில் 5 கேல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ள போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து 3 விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். மெயின் டோர் பக்கத்தில் ஒரு விண்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு சுவத்தில் 2 விண்டோ வர மாதிரி இருக்குது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று வர மாதிரி இருக்குது. அடுத்தது ஹால் இருந்து நம்ம டைனிங் ஏரியாவுக்கு போகிறக்கு வந்து 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது டைனிங் வரும். டைனிங்கில் இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது டைனிங் வந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் கிச்சனில் 3க்கு 3 சைஸில் சின்னதாக ஒரு கிச்சன் விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டைனிங்லேருந்து பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு 3க்கு 7 சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த சோகத்தில், அதாவது தெற்கு சோகத்தில் ஈசானி இழுத்தடத்தில் செகண்டரி விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த பெட்ரூம்லேருந்து இந்த டாய்லெட் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோருக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த டோர் வழியாக உள்ள போகும்போது டாய்லெட்டில் இந்த சோகத்தில் ஒரு வென்டிலேட்டருக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து செகண்டரி பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து 3 கேல் சைஸில் ஒரு டோருக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பெட்ரூம்லேருந்து இந்த டாய்லெட் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு 2.5 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது, யூபிவிசி டோரு. அடுத்து வெளியில் நம்ம இந்த காமன் டாய்லெட் அக்சஸ் பண்ணுறதுக்கு படிக்கடியில் போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோருக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த டாய்லெட்டுக்கான வென்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மேற்கு சோத்தில் வந்து வென்டிலேட்டருக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து போர்ட்டிக்கோ பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதி ஈசானி மூலையில் வந்துருச்சு. ஹால் பார்த்தீங்கன்னா ஈசானி மூலையொட்டி வர வந்துருச்சு. கிச்சன் பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் வந்துருச்சு. குபேர மூலையில் ஒரு பெட்ரூம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் போட்டிருக்கோம். அடுத்து டாய்லெட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து வாயு மூலையில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது வடக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறப்ப வாயு மூலையில் போடலாம் அல்லது அக்னி மூலையில் போடலாம். நம்ம வந்து வாயு மூலையில் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிக்கோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 11 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்தீங்கன்னா வந்து 16க்கு 16 ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து 10 அடிக்கு 8 அடி வரும்.
அடுத்து டைனிங் பார்த்திங்கன்னா வந்து 10க்கு 8 சேம் சைஸ் தான். அடுத்து இந்த பெட்ரூம் வந்து 10க்கு 10 இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 10க்கு 10, ரெண்டுமே பார்த்திங்கன்னா சேம் சைஸ் தான் ரெண்டு பெட்ரூமே. அடுத்து டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த டாய்லெட் வந்து 5 அடிக்கு 5 அடி 8 இன்ச்சு வர மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது 5 அடி இன்ட்டு 4 அடி வர மாதிரி இருக்குது. வெளியே இருக்கக்கூடிய காமன் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 6க்கு 4 வந்து வர மாதிரி இருக்குது. ஏரியா பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா வந்து இந்த சைடு, அதாவது தெற்கு வடக்கு வந்து இதிலிருந்து இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு 34.25 நீளம் வர்ற மாதிரி இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து ஒரு 28.25 வர மாதிரி இருக்குது. ஸோ 34.25 இன்ட்டு 28.25. இது கூட நம்மளோட போர்ட்டிக்கோட இந்த எக்ஸ்டெண்ட் ஏரியா, ஸ்டேர் கேஸு எல்லாமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 1100 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது 2.5 சென்ட், 2.5 சென்ட்டுக்கு வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.